Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தனக்கு பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லை அப்படின்னோனைய நாயுடு அவர்களை modi எப்படியெல்லாம் நடத்தினார். என்டிஏ கூட்டத்தில் கூட தனக்கு பக்கத்திலே நாயுடு அவர்களை உட்கார வச்சார். எங்கே போனாலும் அவருடைய கையை பிடிச்சிக்கிட்டே நடந்து போனார் modi. இவ்வளவு ஏன், ஆந்திராவுடைய சிஎம்மாக சந்திரபாபு நாயுடு பதவியேற்ற போது அவர் அப்படியே கட்டி பிடிச்சி ஆற தழுவுனார் modi. ஆனால் தனக்கு பிரதமர் பதவி கிடைச்ச பின்னாடி இன்னைக்கு நாயுடுவை எப்படி நடத்தினார் தெரியுமா? கிட்டத்தட்ட 4 முறை டெல்லிக்கு அலைஞ்சிருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. இப்படி அடிக்கடி அவர் டெல்லிக்கு போய் அலைஞ்சும் வெறுங்கையை வீசிட்டு வருவதை பார்த்து ஆந்திராவில் மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அவருக்கு எதிரான குரல்கள் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்ன குரல்கள் ஆந்திராவில் எழுந்துச்சு? நேற்றைக்கு முன்தினம் அமித்ஷாவை சந்திரபாபு நாயுடு அவர்கள் சந்தித்து மிக முக்கியமான கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறாரு. மிக முக்கியமாக ஒரு பங்கு அவர் பிரித்து கேட்டிருக்கிறாரு. அப்படி அவர் பிரித்து கேட்ட பங்கு என்ன? அதே போல சந்திரபாபு நாயுடு அவர்களை nirmala sitharaman சந்திக்காம போயிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, வரக்கூடிய ஆகஸ்ட் 15ஆம் தேதி மோடிக்கு மிகப்பெரிய ஆப்பை இறக்க இருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. அப்படி என்ன செய்ய போகிறார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஜூலை 16ஆம் தேதி ஒன்றிய உள்துறை அமைச்சரான அமித்ஷாவை சந்திரபாபு நாயுடு அவர்கள் சந்திச்சு பேசினார். இதில் அப்படி என்ன பேசினாங்க என்பதை நாயுடு அவர்களே தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் எழுதியிருக்கிறார். அதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, கடந்த 5 வருடத்தில் ஆந்திராவுடைய ஃபினான்சியல் கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமாக போயிருக்கு. 4 ஒயிட் பேப்பர்களை நான் வெளியிட்டிருந்தேன். அதை பற்றி அமித்ஷா கிட்ட சொன்னேன். அது மட்டும் கிடையாது, கடன் தொகை என்பது கையை மீறி போயிருச்சு. அதனால் ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் ஆந்திராவை பழைய ட்ராக்ல கொண்டு வர முடியும். 2 பேரும் சேர்ந்து மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அமித்ஷாவுடைய சந்திப்பு குறித்து எழுதியிருந்தார் சந்திரபாபு நாயுடு. அமித்ஷாவோட சந்திரபாபு நாயுடு சந்திப்பது இது முதன்முறை கிடையாது. கடந்த 10 நாட்களில் மட்டும் 2 முறை சந்திரபாபு நாயுடு டெல்லிக்கு போயிருக்கிறார். இந்த 2 சந்திப்புக்கும் இருக்கக்கூடிய ஒரே காரணம், தங்களுடைய மாநிலத்துக்கு அதிகமான நிதியை இந்த பட்ஜெட், அதாவது ஜூலை 22ஆம் தேதி முதல் ஆரம்பிக்க போகிற இந்த பட்ஜெட்டில் நிறைய அம்சங்களை எங்கள் மாநிலத்துக்கு நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்பதுதான் சந்திரபாபு நாயுடுடைய கோரிக்கையாக இருக்குது. முதல் சந்திப்பை விட ரெண்டாவது சந்திப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக கருதப்படுது. ஏன்னா முதல் முறை சந்திரபாபு நாயுடு சந்திக்கும் போது அவர் மட்டுமே போய் தான் சந்திச்சார். ஆனால் இந்த முறை தன்னுடைய சக அமைச்சர்களையுமே ஒன்றிய அமைச்சர்களையுமே அழைத்து கொண்டு போய் சந்திச்சுக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா நாயுடுவோட சேர்ந்து நிதியமைச்சராக இருக்கக்கூடிய கேசவ், ஒன்றிய அமைச்சர் அதாவது டிடிபியோட ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய ராம்மோகன் நாயுடு, அதே போல் ஆந்திராவுடைய கம்யூனிகேஷன் அமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரசேகர், அதே போல் ஆந்திரா மாநிலத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய கிருஷ்ணா தேவராயலு, இவர்கள் அனைவருமே சந்திரபாபு நாயுடுடைய சேர்ந்து போய் அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கிறாங்க.
இந்த சந்திப்பில் அமித்ஷா கிட்ட ஒரு பங்கு பிரித்து கேட்டார் நாயுடுன்னு சொன்னல, அது என்ன தெரியுமா? அதாவது ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. இப்படி ரெண்டாக பிரித்ததுனால பல்வேறு சொத்துக்கள், அதாவது தலைநகராக ஹைதராபாத் இருக்குது, அதில் பல்வேறு சொத்துக்களை பிரிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதற்காகவே பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடியே சந்திரபாபு நாயுடும் ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானாவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி இருவரும் சந்தித்து பேசினாங்க. ஆனால் இவர்கள் இருவரும் சந்தித்து பேசுவது என்பது ஒரு முன்னோட்டம் தானே தவிர இதில் தீர்க்கமாக முடிவெடுக்க வேண்டிய கடமை என்பது ஒன்றிய உள்துறை அமைச்சத்துக்கு தான் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் எங்களுக்கு உரிய பங்கை நீங்கள் பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய உள்துறை அமைச்சரான அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் 10 ஆண்டுகள் ஆயிருச்சு அவங்க ஆட்சிக்கு வந்து. இந்த 10 ஆண்டுகளில் ஆந்திராவுக்கு கிடைக்க வேண்டிய, அதாவது 2014லேருந்து 2024 வரைக்கும், 2014 சந்திரபாபு தான் முதலமைச்சராக இருந்தார், அப்போவும் இந்த பங்குகளை பிரித்து தரல. 2019 ஜெகன்மோகன் ரெட்டி தான் முதலமைச்சராக இருந்தார், அப்போதும் இந்த பங்குகளை பிரித்து தரவே இல்லை. அப்போ கடந்த 10 ஆண்டுகளாக பிரித்து தராத பங்கை இப்போ நீங்கள் கண்டிப்பாக பிரித்து தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய டிமாண்டை உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாரு நாயுடு. அது மட்டுமல்ல, இந்த பட்ஜெட்ல ஆந்திராவுக்கு பெட்ரோ கெமிக்கல் ஹப்பும் ஆயில் சுத்திகரிப்பு நிலையங்களும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. சரி, இப்படியான கோரிக்கைகளை சந்திரபாபு நாயுடு தொடர்ச்சியாக 4 முறை டெல்லிக்கு போய் வச்சும் கூட பாஜக இவர் எப்படி நடத்துறாங்க? அதாவது கடந்த செவ்வாய்க்கிழமை சந்திரபாபு நாயுடு அமித்ஷா அவர்களை சந்திச்சு இந்த கோரிக்கை வைக்கிறாங்களா, அதன் பின்பு மீண்டும் ஒன்றிய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமனையும் சந்திச்சுட்டு அதன் பின்பு நம்ம ஆந்திராவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி தான் சந்திரபாபு நாயுடு பிளான் போட்டு வச்சிருந்தாரு. ஆனா நிதியமைச்சரான nirmala sitharaman சந்திரபாபு நாயுடை சந்திக்கவே இல்லை. இதனால செவ்வாய்க்கிழமை அமித்ஷாவை சந்திச்ச நாயுடு புதன்கிழமை டெல்லியில தன்னுடைய புதிய வீட்டை வந்து ஒரு பூஜை மட்டும் நடத்திட்டு ஆந்திராவுக்கு கிளம்பி போயிருக்கிறாரு. மோடிக்கு பெரும்பான்மை என்பது கிடைக்கல அப்படின்னு என்னெல்லாம் சொன்னாங்க நாயுடு அவர்கள், இனிமேல் ஒரு ஃபோன் போட்டாவே modi அவர்கள் பணிஞ்சுதான் ஆகணும், அப்படிப்பட்ட நிலை தான் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லோருமே சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு சிஎம், அதாவது முதலமைச்சராக இருக்கக்கூடியவரே கடந்த 10 நாட்களுக்குள்ள ஒரே கோரிக்கையோட ஒரே நபர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுக்கு உருவாகியிருக்கு. அவர் நினைச்சிருந்தாருன்னா அவருடைய கட்சி ஆட்களை வந்து அனுப்பியிருக்கலாம் டெல்லிக்கு. அவர் நினைச்சிருந்தாருன்னா அவருக்கு ஏற்கனவே 2 ஒன்றிய அமைச்சர்கள் இருக்காங்க, அந்த 2 ஒன்றிய அமைச்சர்களை வந்து அமித்ஷாவையோ நிர்மலாவையோ சந்திக்க வச்சிருக்கலாம். ஆனால் இங்கே சந்திரபாபு நாயுடு அவர்களே நேரடியாக 10 நாட்களில் 2 முறை அலையிறாரு அப்படின்னா விஷயம் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி நினைச்சு பாருங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இவர் ஆந்திரா சிஎம்ஆவுடைய பதவியேற்பு விழாவையே மோடிக்காக தள்ளி வச்சாரு. இன்னைக்கு தங்களுடைய மாநிலத்துக்கு தேவையான நிதிகளை பெற்று வாங்குவதற்காக ஒன்றிய பட்ஜெட் தாக்கல் செய்யட்டும் அப்படின்றதுக்காக தன்னுடைய மாநில பட்ஜெட்டையே தள்ளி வச்சிருக்கிறவர் தான் சந்திரபாபு நாயுடு. இது மட்டுமா, ஆந்திராவுடைய சிறப்பு அந்தஸ்துன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு எனக்கு சிறப்பு அந்தஸ்து கூட வேணாம், சிறப்பு நிதியாவது கொடுங்க என்று கேட்கக்கூடிய அளவுக்கு பணிஞ்சு போயிருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. அப்போ ஒன்றிய அமைச்சர்கள் இருந்தும் இவரே அலையக்கூடிய நிலை என்பது இன்னைக்கு உருவாயிருக்கு. இதுதான் என்டிஏ கூட்டணியுடைய லட்சணம்.
ஆனால் இவர் அடிக்கடி டெல்லிக்கு பயணப்படுவது என்பது இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையாக ஆந்திர அரசியலே உருவாயிருக்குங்க. ஆந்திராவுடைய congress தலைவராக இருக்கக்கூடிய YS Sharmila Reddy இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? ஆந்திர முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு 4 முறை டெல்லிக்கு போய் வெறுங்கையோடு தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அவர் என்ன தெரியுமா எழுதியிருக்கிறாரு? விசாகப்பட்டினத்துடைய ஸ்டீல் பிளான்ட்டை தனியார் மயமாக்குவதை தடுத்திருக்கணும், போலவரம் ப்ராஜெக்டோடைய அந்த நிதியை கேட்டு வாங்கியிருக்கணும். ஆனால் இது எதையுமே சந்திரபாபு நாயுடு செய்யவே இல்லை. சந்திரபாபு நாயுடு பொறுத்த வரைக்கும் அவர் என்டிஏவில் முக்கியமான நபராக இருந்தும் கூட மோடியையோ அல்லது அவர்களுடைய அமைச்சர்களையோ ஆந்திராவை சீரியஸாக பார்க்க வைக்கக்கூட முடியலை. இதுதான் சந்திரபாபுவோட நிலைமை. சந்திரபாபு நாயுடோட பாஜக விளையாடி கொண்டிருக்கிறது. இதை சந்திரபாபு நாயுடு கண்ணை திறந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் சர்மிளா ரெட்டி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நாயுடு அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஒரு மாதம் ஆகியும் கூட இதுவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்குமே இவர் தீர்வு காணவே இல்லை. இவர் டெல்லிக்கு அடிக்கடி போறாரு, ஜி ஹுசூர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அதாவது எஸ்ஆர் எஸ்ஆர்னு சொல்லிட்டு வணக்கம் மட்டும் வச்சுட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு தரமான பதிலடியை சர்மிளா ரெட்டி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆந்திரா முழுவதும் இந்த பேச்சு தான் இப்போ உருவாகியிருக்கு. இவர் தான் என்டிஏல மிக முக்கியமான தலைவராக இருக்காரு. இவர் நினைச்சாருன்னா போனை போட்டு எல்லா காரியத்தையும் செய்யலாம், அல்லது ஒரு ஆள் அனுப்பி எல்லா காரியத்தையும் செய்யலாம். ஆனால் இவரே அடிக்கடி போறாரு. அப்போ இவர் போயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே பாஜக செய்ய மாட்டேதா? அப்போ இவர் நடு ரோட்டில் நிற்கிறாரா? இவரை நம்ப வச்சு பாஜக ஏமாத்திருச்சா அப்படின்ற குரல்கள் இன்னைக்கு ஆந்திராவில் உருவாயிருக்கு. ஏன்னா நிதிஷ்குமாரை பாருங்க, இன்னொரு பக்கம் அவர் எப்பயுமே டெல்லிக்கு போகவே இல்லை, போய் எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கல. அவர் தன்னுடைய அமைச்சர்களை தான் தொடர்ச்சியாக ஏவிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது சிறப்பு அந்தஸ்து பீகாருக்கு கொடுத்தே ஆகணும், இனியும் தாமதிக்கக்கூடாது அப்படின்ற குரல்களை நிதிஷ்குமார் அவர்கள் டெல்லிக்கு போகாமல் தன்னுடைய அமைச்சர்களை வச்சு ஏவிக்கிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் தொடர்ச்சியாக ஆந்திராவிலிருந்து டெல்லிக்கு ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, 4 முறை போயிருக்கிறாரே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஆந்திராவுடைய பொதுமக்களே இன்னைக்கு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஆகஸ்ட் 15ஆம் தேதி நாயுடு அவர்கள் மோடிக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்க போறாருன்னு சொன்னார்ல, அது என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். அதாவது சந்திரபாபு நாயுடை பொறுத்த வரைக்கும் சூப்பர் சிக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 வாக்குறுதியை தேர்தல் பிரச்சாரத்தில் கொடுத்திருந்தாரு. அதுல மிக முக்கியமான வாக்குறுதி தான் மகளிருக்கு இலவச பயணம் அப்படின்றது. தமிழ்நாடு முதலமைச்சரான திரு mk stalin அவர்கள் தொடங்கி வச்ச இந்த திட்டம் என்பது நாடு முழுவதும் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது ஆந்திராவே விட்டு வைக்கல. ஆந்திராவிலையும் இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னதை போலவே வரக்கூடிய ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் இந்த திட்டம் ஆந்திராவில் அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. சரி, இது என்னங்க மோடிக்கு வச்ச ஆப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நமக்கெல்லாம் தெரியும், தேர்தல் பிரச்சாரத்தின் போது நிறைய மீடியாக்களுக்கு modi பேட்டி கொடுத்தாரு. அதில் ஒரு மீடியாவில் என்ன தெரியுமா சொன்னார்?
अब देखिए क्या होता है, आप एक शहर में मेट्रो बनाते हैं और उसी शहर में चुनाव जीतने के लिए कहते हैं कि हम महिलाओं को बस में फ्री ले जाएंगे। मतलब आपके मेट्रो के 50% पैसेंजर आपने ले लिए, तो मेट्रो वायबल नहीं होगी। अब भविष्य में मेट्रो बनेगी कि नहीं, चिंता ये है। ये समझ कोई इस रूप में कोई चिंता चर्चा नहीं करता है। अब हम पॉलिटिकल तू तू मैं मैं पे चले जाते हैं। मुझे वो नहीं करना। मैं बिल्कुल कॉन्क्रीट बात कि आप बस में, इसके कारण क्या हुआ, एक तो ट्रैफिक को भी प्रॉब्लम किया, एनवायरनमेंट को भी प्रॉब्लम किया, आपने मुफ्त का कर दिया और इधर मेट्रो आपने खाली कर दिया। वो मेट्रो कैसे आगे बढ़ेगी?
இந்த மகளிருக்கு இலவச பயணம் அப்படின்ற பேரில் எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் அறிவிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. ஆனால் ஒருபோதும் நான் இந்த அறிவிப்பை பண்ணவே மாட்டேன். ஏன்னா இது போன்ற இலவச பயணங்களால் பார்த்தீங்கன்னா மெட்ரோவுக்கு அதிகமான இழப்பீடு ஏற்படுது, நஷ்டம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி எல்டி இயக்குனர் சொன்னதை சுட்டி காட்டி பேசியிருந்தார் modi. அப்போ modi யை பொறுத்த வரைக்கும் இலவச பயண பேருந்துக்கு அவர் எதிராக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அதை பேட்டியிலையுமே வெளிப்படையாக சொன்னார். ஆனால் இன்னைக்கு ஆந்திராவுடைய சிஎம்ஆர் கூடிய சந்திரபாபு நாயுடு ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் மகளிருக்கான இலவச பயணத்தை நான் தொடங்கி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. அப்போது நான் என்ன modi கிட்ட கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன சொன்னீங்க, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களை மட்டும் சுட்டி காட்டி மெட்ரோவுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறை சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு இப்படிப்பட்ட அறிவிப்பை பண்ணுறாரு. இதனை எதிர்த்து ஏன் நீங்கள் குரல் எழுப்பவே இல்லை? ஏன் உங்ககிட்ட இருந்து எந்த கருத்துமே வரவே இல்லை? நான் இதுக்குன்னா பணம் கொடுக்க மாட்டேன், சிறப்பு நிதி நீங்கள் கேட்பதை தரமாட்டேன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக நீங்கள் அறிவிக்கலாமே, ஏன் அறிவிக்கலை? அப்போது தெலுங்கானா தேர்தல் பிரச்சாரத்தில் rahul gandhi அம்பானிக்கிட்டே அதானிக்கிட்டே பணம் வாங்கிட்டாரு, அதுலேருந்து தான் இவர் அவங்களை பற்றி பேசுவதை நிறுத்திட்டாரு, டெம்போ டெம்போவாக பணம் போச்சுன்னு சொன்னீங்களே, அப்படியான குற்றச்சாட்டை வச்சுட்டு வெக்கமே இல்லாமல் அதே அதானியோட கல்யாணத்தில் போய் நீங்கள் கலந்துட்டீங்களே, அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு விஷயத்திலையும் செய்ய போறீங்களா? சந்திரபாபு நாயுடு இப்படியான அறிவிப்பை பண்ணாலும் பரவாயில்ல நானே அதை திறந்து வைக்கிறேன்னு சொல்லி வரப்போறீங்களா? அப்போது modi யை எப்படி தர்ம சங்கடமான நிலைக்கு சந்திரபாபு நாயுடு தள்ளியிருக்காருன்னு பாருங்க. அப்போது சபாநாயகர் தேர்தலாக இருக்கட்டும், துணை சபாநாயகர் தேர்தலாக இருக்கட்டும், அமைச்சர்கள் பதவி கிடைப்பதாக இருக்கட்டும், இது எதுலேயுமே நாயுடுவை நிதிஷையும் சேர்க்காத modi அவர்கள் இதே போல பட்ஜெட்லையும் சேர்க்காம கடந்து போய் விடவே முடியாது. ஏன்னா பட்ஜெட் என்பது modi அவர்களுக்கு மிக சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. என்னதான் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் பணம் வாங்கிட்டு சுயநலமா நடந்துக்கிடுவாங்கன்னு சொல்லி பலரும் நினைத்தாலும் கூட இது சுயநலத்தை தாண்டி அவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனையாவே இருக்கு. ஏன்னா நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்த இடைத்தேர்தலில் தோத்து போயிட்டாரு. அடுத்து நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை ஜெயிக்கணும் அப்படின்னா அதற்கு முன்பே பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து சிறப்பு நிதியை வாங்கி ஆகணும். அதனால அந்த கட்டாயத்தை நிதிஷ்குமார் இருக்கார். தன்னுடைய சிஎம் பதவி இருக்க தான் அவர் நினைப்பார். modi பிஎம்ல இருந்தா என்ன இல்லாட்டி என்னன்னு சொல்லி தான் அவருடைய பார்வையாக இருக்கும். அதே பார்வை தான் சந்திரபாபு நாயுடுக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், நிதிஷ்குமார் கூட இவ்வளவு நெருக்கடியிலையும் அவர் போய் டெல்லிக்கு போகவே இல்லை, அவருடைய ஆட்களை வச்சு தான் ஏவிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் நாயுடு அவர்கள் 10 நாட்கள்லேயே 2 முறை அதே பட்ஜெட்டை காரணம் காட்டி அதே நிதியை கேட்டு போயிருக்கிறார் அப்படின்னா அப்போ நாயுடு அவர்களுக்கு எப்படிப்பட்ட நெருக்கடி என்பது இருக்குன்னு பாருங்க. அதாவது modi அவருடைய பட்ஜெட்டுக்காகவே தன்னுடைய பட்ஜெட்டை தள்ளி வைக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட சுத்தமாக பணமே இல்லைன்னு அர்த்தம். பணம் இருந்தால் தான் அவருடைய சூப்பர் 6 வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். குறிப்பாக இந்த இலவச மகளிர் பேருந்து திட்டம் சொன்னார்ல, அதுக்கு மட்டும் 2000 கோடி ரூபாய் ஆண்டுக்கு வேணும். அப்போ 2000 கோடி ரூபாயை சந்திரபாபு நாயுடு எங்கேருந்து திரட்டுவார்? modi அவர்கள் சிறப்பு நிதியை கொடுத்தாதான் அதிலிருந்து கொஞ்சம் இதில் மடைமாற்றி இது போன்ற திட்டங்களுக்கு எல்லாம் ஆந்திராவால் செலவு செய்ய முடியும். அப்போ சிலர் கேட்கலாம், ஆந்திராவுக்கு ஏற்கனவே வருமானம் வருது இல்லைங்க, அதிலிருந்து செலவு பண்ணிட்டு போயிடலாம்லன்னு சொல்லி கேட்கலாம். 2024 பட்ஜெட்டில் ஆந்திராவுடைய வருமானமாக எவ்வளோ தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? 2,05,352 கோடி ரூபாய். ஆனால் செலவு என்பது பார்த்தீங்க அப்படின்னா 2,30,110 கோடி ரூபாய். கிட்டத்தட்ட வருமானத்தை விட செலவு என்பது 25,000 கோடி என்பது அதிகமாக இருக்குது. அப்போ இன்னும் கூடுதலாக 2000 கோடி வேணும். அது போக கேஸ் சிலிண்டர்கள் 3 கொடுக்கணும். அது போக ஆண்டுக்கு விவசாயிகளுக்கு 20,000 ரூபாய் பணம் போட்டாகணும். அது போக படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு ஆண்டுக்கு 15,000 ரூபாய் பணம் போட்டாகணும். இப்படி பல்வேறு திட்டங்களை நாயுடு அவர்கள் அறிவிச்சிருக்கிறதுனால அவருக்கு ரொம்பவுமே முக்கியமானது இந்த பட்ஜெட். எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னா, தனக்கு அமைச்சர்கள் பதவி வேணுமா? அதுவும் வேணாம். தனக்கு துணை சபாநாயகர் பதவி வேணுமா? அதுவும் வேணாம். எனக்கு வேண்டியது நிதி, இந்த நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு பிரஸ் மீட்லேயே சொன்னாரா. இப்போ 10 நாளில் 2 முறை பயணப்பட்டிருக்கிறாரா. இவ்வளவு முக்கியத்துவம் சந்திரபாபு நாயுடு கொடுக்குறாரு அப்படின்னா இதில் தான் அவருடைய வாழ்வாதாரமும் அடங்கியிருக்கு, அவருடைய சிஎம் பதவியும் அடங்கியிருக்கு. இப்போவே சர்மிளா ரெட்டி பல்வேறு கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாரு, போயிட்டு வெறுங்கையை வீசிட்டு வராரு அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது இப்போ நிர்மலா அறிவிக்கக்கூடிய பட்ஜெட்லேயுமே எதுவுமே அறிவிப்பு வெளியாகலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த கூட்டணியில் சலசலப்பு என்பது ஏற்படதான் செய்யும். ஏன்னா இதில் நிதிஷ்குமாரோடையும் சந்திரபாபுவோடையும் கௌரவமும் ஆட்சி அடங்கியிருக்கிறதுனால இதில் சுயநலமாலாம் இவர்கள் இருவரால் செயல்பட்டு விடவே முடியாது. அதனால இந்த பட்ஜெட் என்பது கண்டிப்பாக modi ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்க போகுது அப்படின்றதான் யதார்த்த உண்மையாக இருக்குது. நான் சந்திரபாபு நாயுடு கேட்பதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். நீங்களும் நிதிஷ்குமாரும் இன்றைக்கி இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து rahul gandhi யை பிரதமராக்கியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் கேட்ட அத்தனையுமே அவங்க நிறைவேற்றிருப்பாங்க. நீங்கள் அலையவே தேவையில்லை. உங்களுடைய ஆட்கள் பிரதிநிதி அனுப்பி வச்சாவே இன்றைக்கி எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறிருக்கும். ஏன்னா கடந்த 10 ஆண்டுகள் 2004லேருந்து 2014 வரைக்கும் congress கூட்டணி ஆட்சியை நடத்திய அனுபவம் என்பது அவங்களுக்கு இருக்குது. வளைவு நெளிவு எல்லாமே அவங்க பார்த்து செய்வாங்க. எல்லா மாநிலங்களுக்கும் பட்ஜெட்டில் அலோகேஷன் பண்ணுவாங்க. ஆனால் modi அவர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கூட்டணி ஆட்சி நடத்தின அனுபவமே கிடையாது. அவர் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் தான் செய்கிறது மட்டும்தான் அதில் இருக்குன்னு நினைப்பாரே தவிர உங்களை போன்ற நபர்கள் கோரிக்கை வைப்பதாலோ அதற்கெல்லாம் அடங்கி போகிற ஆளே கிடையாது. அதனால் இந்த பட்ஜெட்டில் உங்களுக்குரிய காரியங்களை modi அவர்களோ ஒன்றிய அரசோ செய்யவில்லை என்றால் நீங்கள் ஒன்றிய அரசில் பங்கெடுப்பது என்பது ஆந்திரா மக்களுக்கும் பீகார் மக்களுக்கும் செய்யக்கூடிய துரோகமாக தான் இருக்கும். நன்றி.